வணக்கம் நேயர்களே! இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம வந்து அடுத்த நாள் யூஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி யூஸ் ரெண்டு நாளுக்கு ஒரு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வெஜிடபிள்ஸையோ எதையோ வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம வந்து உள்ளே ஸ்டோர் பண்ணிட்டு அடுத்த நாள் யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணுவோம். அதை வந்து நீங்கள் பண்ணுறப்ப முக்கியமாக அந்த கீரை வகைகளோ காய்கறியோ அந்த மாதிரி ஏதாச்சும் வைக்கிறப்ப வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து நார்மலாக ஒரு கவரில் இப்போ கீரை இருக்குது அப்படின்னா நம்ம கவரில் சுற்றி வச்சுருவோம், நாளைக்கு யூஸ் பண்ண. ஆனால் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு மாதிரி மஞ்சளாக இருக்கும், இல்லை ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், ஒரு புளிச்ச வாடை மாதிரி வரும். அந்த கீரை வந்து முக்கியமாக முருங்கைக்கீரை வந்து அது ஒரு மாதிரி ஆயிரும், பத இது மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கப்ப நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்னா, முருங்கைக்கீரை எதாக இருந்தாலும், எந்த கீரையாக இருந்தாலும் சரி, எந்த இதுனாலும் நம்ம பாதி எடுத்து வைக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரினா நீங்கள் வந்து ஒரு பாத்திரத்தில் மூடி, டைட் மூடினாலும் சரி, இப்போ என்ன மாதிரி வச்சுருக்க மூடினாலும் சரி, அந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா அது அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம் கீரை. இன்கேஸ் நம்ம சாயந்தரமாக இதை வாங்குறோம், அடுத்த நாள் காலைல யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறப்ப கூட நம்ம ஒரு ட இதில் வந்து பாத்திரத்தில் வச்சுட்டிங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள், முருங்கைக்கீரை நேற்று வச்சதை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதெல்லாம் வதங்கி போயிடும், தூ இதாகிடும். நம்ம எடுத்துட்டு ஆஞ்சிட்டு அப்படி வச்சோம் அப்படின்னா அப்படியே இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் இந்த மாதிரி பயன்படுத்துனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா கவரில் நானும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஏன் இப்படி மாதிரி ஆயிடுதே அப்படின்னு யோசித்தேன். நம்ம கஷ்டப்பட்டு எடுத்து வைக்கிறது அதோட ரொம்ப ஹெல்த்தியான கீரை வந்து நம்ம வந்து இப்படி மாதிரி பண்ண வச்சுருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அடுத்து ஃப்ரெஷ்ஷாகவே நம்ம இது உபயோகப்படுத்திக்கலாம். அதே மாதிரி தான் நான் வந்து பார்த்திங்கன்னா சுண்டைக்காவும் அந்த மாதிரி வச்சுருக்கேன். சுண்டைக்காய் வந்து கெட்டு போய் அந்த மாதிரி இருக்குல்ல, இந்த பாருங்கள் சுண்டைக்காவும் அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம எப்படி வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறோமோ அதை பொறுத்து தான் அந்த ஜாமான்லாம் வந்து நல்லா இதாக இருக்கும். நம்ம வந்து கவரில் சுற்றி வச்சிங்கன்னா அந்த ஈரம் உள்ளே சேர்ந்து ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ இந்த இன்னுமே வந்து நீங்கள் எந்த இது வைக்கிறது அப்படின்னாலும், எந்த கீரையோ இந்த இது மாதிரி வைக்கிறதும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு பா பாத்திரத்தில் வந்து நான் வந்து சில்வர் பாத்திரம் வைக்கிறேன். நீங்கள் ஏர்டைட் பாக்ஸில் வச்சு பாருங்கள், எனக்கு அதை பற்றி தெரியல. இது நீங்கள் சில்வர் பாத்திரம் இப்படி மூடி வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சின்ன பாக்ஸ் அதுக்கு தகுந்த மாதிரி மூடி வச்சோம் அப்படின்னா அப்படியே இருக்குது ஃப்ரெஷ்ஷாக. ரெண்டு நாள் நாளும் அப்படியே இருக்கும். நம்ம உடனே செஞ்சுக்கலாம், இல்லை ரெண்டு நாள்னா கூட அப்படியே தான் இருக்கும். ஏன்னா நான் இதை வச்சு பார்த்துருக்கேன். ஸோ இதை இதை நீங்கள் உங்கள் இந்த tips வந்து உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.